ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, விஜயில் இந்த ரெண்டு சீரியல் இப்படியே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக என் கார்டு தாங்க. ஸோ எந்த ஒரு கேள்விகளுமே வேணாம். பேக் டு பேக் நிறைய நியூ சீரியல்ஸ் வந்து விஜயில் வர இருக்கு. ஸோ என்னென்ன சீரியல் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அந்த ரெண்டு சீரியல் என்ன சொன்னேன் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு தமிழும் சரஸ்வதியும். ஸோ நிறைய ஸ்டார் காஸ்டோட நிறைய ஸ்டோரி வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சீரியல் தான் தமிழும் சரஸ்வதியும். ஸோ அவங்கள விட்டால் 6 PMல இன்னுமே ஒரு ஸ்ட்ராங்கான சீரியல் வர முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கக்கூடிய சீரியல் தான் வந்து தமிழும் சரஸ்வதியும். பட் என்னன்னு தெரியல, திருப்பி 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 அந்த நெகட்டிவ் கேரக்டரை மட்டும் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லா கேரக்டருமே வந்து டம்மி பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஒரு நெகட்டிவிட்டி வந்து சீரியல் மேலே வந்துகிட்டே இருக்குது. ஸோ என்னதான் பக்கத்தில் ஒரு பாசிட்டிவ் ரோல் சைட்ஸ் போயிட்டு இருந்தாலும், அதாவது சரஸ்வதியுடைய பிரெக்னன்சி ட்ராக் வந்துட்டு இருந்தாலுமே கூட இந்த ஒரு பர்டிகுலர் நெகட்டிவிட்டி ட்ராக் வந்து எல்லாத்தையுமே அப்படியே டம்ப் பண்ணிடுது. ஸோ டிஆர்பியுமே ரொம்ப லோ. ஸோ லாஸ்ட்டு டிஆர்பி சீரியலுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ரெண்டுத்துக்குமே ஒரு 0.7 கிட்ட தான் டிஃப்ரென்ஸ். ஸோ இதே மாதிரி கண்டினியூஸாக அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எண்டு தாங்க. ஏன்னா வேறு வழியே இல்லை. 2+ ரேட்டிங்ஸ் கிட்ட வந்தாச்சு 6 PM ஸ்லாட்டில். ஸோ வேற ஏதாச்சும் ஒரு நியூ சீரியல் லான்ச் பண்ணால் கூட 3+ ரேட்டிங்ஸ் கிட்ட வாங்கிடுவாங்க. ஸோ 2+ ரேட்டிங்ஸ்க்கு 3+ எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்லிட்டு சேனல் டிசைட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இதை வந்து டிஎஸ் டீம் கண்டிப்பாக வந்து யோசிக்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் நெகட்டிவ் கேரக்டருக்கு வச்சுக்க வேண்டாம். ஸோ அர்ஜுன் கேரக்டர் எப்படியாச்சும் ஒரு மாஸ் சீக்வன்ஸ் கொண்டு வந்து ட்ரூத் ரிவீல் பண்ணிட்டு வேற ஏதாச்சும் ட்ராக்ஸ் கூட கையில் எடுத்து கொண்டு போகலாம். நான் நிறைய டைம் சொல்லிட்டு இருக்கேன், சரஸ்வதியுடைய ஃபேமிலி இன்னும் அப்படியே இருக்கு. ஸோ அந்த பக்கம் ட்ராக்ஸ் மூவ் பண்ணால் கூட இன்னும் 1 இயர்க்கு சீரியல் வந்து ரன் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதில் வந்துட்டு கண்டிப்பாக டிஎஸ் டீம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி ஆகணும். இப்போ விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு சான்ஸ் அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ ஃபேன்ஸ்க்கு நீங்கள் வருத்தப்படுறீங்கன்னு அந்த அப்டேட் சொல்றதால அப்படின்னா கண்டிப்பாக சாரி. ஸோ நெக்ஸ்ட் சீரியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு வாசல். ஸோ தொடர்ந்து டைம் சேஞ்சஸ் கூட இந்த சீரியலுக்கு ஒரு ரீசனாக கூட இருக்கலாம் டிஆர்பி டவுனுக்கு. பட் சீரியல் வந்துட்டு இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், அதாவது மெயின் லீட்ஸ்க்கு தான் மேரேஜ் முடிய போகுது அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா அடுத்தடுத்த ட்ராக்ஸ் வேண்டவே வேண்டாம். இப்போ ஹீரோயினுக்கு ஃபர்ஸ்ட் இன்னொரு கேரக்டர் அர்ஜுன் கேரக்டரை கொண்டு வந்து மேரேஜ் பண்ணி வைக்க போனது, அதே போல் இப்போ ஹீரோக்கு இன்னொரு கேரக்டர் அனு கேரக்டரை கொண்டு வந்து மேரேஜ் பண்ணி வைக்க போகிறது, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு ட்ராக்ஸ். ஏன்னா ஆடியன்ஸ்க்கே தெரியும் இவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் எப்படி இருக்கிற ஆடியன்ஸ் அந்த ஒரு பர்டிகுலர் ட்ராக்ல இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்கன்னு தெரியல. ஏதாச்சும் ஒரு லீடுக்கு அந்த மாதிரி சைட் ட்ராக் கொண்டு வந்தாங்கன்னா பரவாயில்ல, ரெண்டு லீடுக்குமே கொண்டு வந்து இன்னும் இழுத்துட்டு இருக்கிறது ரொம்பவே வேஸ்ட்டு. சீக்கிரம் மேரேஜ் பண்ணி வச்சுட்டு லவ் ட்ராக் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே போல் ரேஷ்மாவுடைய கேரக்டர், ஸோ அவங்க எவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸ்ன்னு தெரியும். ஸோ ஒரு ப்ரைம் டைமில் பீக்கில் இருந்த ஒரு ஆக்ட்ரஸ். ஸோ அவங்களுக்கு இன்னுமே ஒரு மாதிரி ஒரு அழுதுட்டு ஒரு மாதிரி டல் ஃபேஸாகவே கொடுத்துட்டு இருக்கிறது வந்து இன்னுமே எனக்கு பிடிக்கல. ஸோ இன்னும் ஸ்ட்ராங் போல்டாக எத்தனையோ சீரியல் இப்போ தென்றல் தினத்தோடம்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி அதே ஜிஜியோடைய வாய்ஸ் தான். ஸோ அங்கே எடுத்துகிட்டு வந்து ஏன் அந்த மாதிரி போல்டாக காமிச்சு ட்ராக்ஸ் ஏன் மூவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ லீப் கூட போட்டுக்கோங்க. ஸோ மேரேஜ் அதுக்கப்புறம் கூட காமிங்க, அவங்கள ஒரு வக்கீலாக காமிங்க. அந்த மாதிரி நிறைய ஹீரோயின் ரிலேட்டடாக மூவ் பண்ணலாம். பட் அதை இன்னுமே பண்ணல. அதே போல் எஸ்எஸ்சி சாருடைய வாய்ஸ், ஸோ அவருடைய வாய்ஸ் பொதுவாக அந்த ஒரு பர்டிகுலர் கேரக்டருக்கு சூட்டே ஆகலை. இது நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லைன்னு தெரியல, எனக்கு பர்சனலாக அது தோணுது. பட் அந்த வாய்ஸை இன்னுமே சேஞ்ச் பண்ணாமல் இருக்காங்க. ஏன்னா சீனியர் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதால வாய்ஸ் மாற்றக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. பட் இப்போ ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி ஒரு கிளிப்பு பார்த்தேன், அதில் கூட ரொம்ப நான் சிங்க்ல போயிட்டு இருக்கு அவருடைய வாய்ஸ். என்னதான் ஸ்க்ரீன் வந்து பெருசாக, அதாவது கேரக்டர் வந்து ரொம்ப போல்டாக இருந்தாலும் அந்த இடத்துல அவருடைய வாய்ஸ் வந்து ரொம்ப சைலண்டாக இருக்குது. ஸோ நம்மளுமே உன்னிப்பாக கேட்க வேண்டியது இருக்குது. அப்போ டிவி ஆடியன்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்களுமே கெஸ் பண்ணி பாருங்க. ஸோ அதெல்லாம் வந்து டீம் சேஞ்ச் பண்ணி ஆகணும். அதே போல் கிழக்கு வாசலுடைய டிஆர்பியுமே கூட ஸோ சொல்லிக்கிற அளவுக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. வீக் பை வீக் அதே தான் மெயின்டைன் பண்ணுறாங்க, இல்லை டவுன் ஆகுறாங்க. ஸோ நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாத ஒரு சீரியலாக தான் இப்போதைக்கு கிழக்கு வாசல் வந்து இருக்குது. என்ன கேட்டிங்க அப்படின்னா ரேடான் கூட இன்னொரு நியூ சீரியல் விஜய்க்கு பண்ணுறாங்கன்னு கூட அப்டேட் வந்துச்சு இல்லையா நடுவில். ஸோ பெட்டர் கிழக்கு வாசல் அவங்களே என் பண்ணிக்கிட்டு வேற ஒரு நியூ சீரியலில் இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ஸோ இங்கே இருக்கிற ஆர்டிஸ்டே கூட அங்கே வச்சுட்டு நல்ல ஒரு ஸ்டோரியோட வந்து கம்பேக் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ இந்த சம்சாரம் அது மின்சாரம் ஸ்டோரி நல்ல ஒரு ஸ்டோரி, பட் அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க வந்து சொதப்பிட்டாங்க அப்படின்னு தான் நானுமே சொல்வேன். ஸோ என்னங்கிறது அவங்க டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணணும். ஸ்டோரியுமே வந்துட்டு கொஞ்சம் மாற்றணும். ஏன்னா ரொம்ப இழுத்துட்டு ரொம்ப பொறுமையாக போயிட்டு இருக்கு. நிச்சயதார்த்தம்லாம் வச்சுட்டாங்க, பட் இன்னும் மேரேஜ் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி ஃபேன் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் எதுக்கு? ஏன்னா மெயின் லீட்ஸ்க்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணல, கொஞ்ச நாள் மூவ் பண்ணுறீங்கன்னா பரவாயில்ல, அடிஷ்னல் கேரக்டர்ஸ்க்கு எதுக்கு இவ்வளோ மூவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு கேள்வியுமே கூட. ஸோ ட்ரூத் ரிவீல்லாம் கூட வச்சாச்சு, இன்னும் ஏன் இழுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. பட் எனிவே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு சீரியல் எனக்கு சுத்தமாக கெஸ்ஸே இல்லை இவங்க எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த ரெண்டு சீரியல்ஸும் இப்போவே சேஞ்ச் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக டிஆர்பி இன்னுமே டவுன் ஆகும். புது புது சீரியல்ஸ் வரும்போது கவலையே பட மாட்டாங்க, என் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க சேனல் சைட்லேருந்து. ஸோ டீம்ஸ் இதை கன்சிடர் பண்ணி ரெக்வஸ்ட் பண்ணி மாற்றணும் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் சீரியல்ஸில் இந்த மாதிரி சேஞ்சஸ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானே ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.